சீமான் மீது வழக்கு பதிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதித்துறையை விமர்சிக்கும் வகையில் பேசிய புகாரில் வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். சீமான் மீது வழக்கு பதிய உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கின் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நீதித்துறை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சித்து ஆபாச வார்த்தைகளால் பேசியதாக கூறி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் போலீசில் புகார் அளித்திருந்தார். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காததால் புகார் மீது வழக்கு பதிய உத்தரவிடக் கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை தள்ளுபடி செய்து எழும்பூர் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. எழும்பூர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை ரத்து செய்து தனது புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் புகார் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.